இன்னைக்கு கர்த்தருடைய வார்த்தை நம்மளுக்கு அது நிமித்தமான வெளிப்பாடாக சொல்கிற காரியம் என்னதுன்னா, எசேக்கியேல் 37:3 அவர் என்னை நோக்கி, மனுபுத்திரனே, இந்த எலும்புகள் உயிரடையுமோ என்று கேட்டார். எசேக்கியேல்கிட்ட கர்த்தர் கேட்கிற காரியம். அதற்கு எசேக்கியேல் சொல்கிறாரு, கர்த்தராகிய ஆண்டவரே, தேவரீர் அதை அறிவீர். இப்போ உங்களுக்கு தெரியாதா எனக்கு தெரிய போது, நீங்கள் சகலத்தையும் அறிந்த தேவன் என்கிற விதமாக எசேக்கியேல் அவரை பார்த்து சொல்கிறார். அதே மாதிரி தான் நம்முடைய வாழ்க்கையிலையும் சகலத்தையும் அறிந்த தேவன், நம்ம தாயின் கருவில் உருவாகும் முன்னே நம்மளுடைய சகலத்தையும் திட்டம் செய்த தேவன் தான் நம்ம ஆராதிக்கிற தேவன். அதை தாண்டி நம்மளுடைய வாழ்க்கையில சில பாடு உபத்திரங்கள் சில வேளை கர்த்தர் நியமித்திருக்கலாம். நம்ம அடுத்த கட்டத்துக்கு போக நம்மளுடைய காரியங்கள் வாய்க்கப்பட நம்மளை தகுதிப்படுத்த கர்த்தர் நியமித்திருக்கலாம். ஆனால் சில காரியங்கள் நம்ம செய்கிற காரியத்தின் நிமித்தமாக அந்த பாடு உபத்திரம் நம்முடைய வாழ்க்கையில வர வாய்ப்புண்டு. நம்ம சாத்தானின் பிள்ளைகள் ஒத்த காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில வெளிப்படும் போது நம்மளை குறித்த கர்த்தரின் திட்டங்கள் நிறைவேறாமல் அது நிமித்தமான பாடு உபத்திரம் நம்முடைய வாழ்க்கையில வர வாய்ப்புண்டு. சாத்தானின் ஒத்த பேலியாளின் ஒத்த காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில இருக்குமானா அதை எடுத்து வெளியே போடுவோம். சகலத்தையும் அறிந்த தேவன் தான், எல்லாமே தெரிந்த தேவன் தான் நம் தேவன். நம்மை தாழ்த்தி நம்ம ஒப்புக் கொடுப்போம். கர்த்தர் நம்ம வாழ்க்கையில நம்மளை குறித்த திட்டங்கள் நிறைவேற நம்ம தகுதிப்படுவோம். அவர் சகலத்தையும் அறிந்திருக்கிறார். அவருக்கு எதுவுமே தெரியாது, நம்ம செய்கிற பாவங்கள் தெரியாது, நம்ம செய்கிற தவறுகள் தெரியாதுங்கிற விதமாக அல்ல, அவர் சகலத்தையும் அறிந்திருக்கிறார். இந்த நாட்களில் மனம் திரும்பி ஒப்புக் கொடுங்க, திட்டம் நிறைவேற தகுதிப்படுங்க. God bless. Amen.